அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 25.4.2024 வியாழக்கிழமை, விசாகம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் வேண்டாத இன்னல்கள் வருவதாக காட்டுகிறது. எந்த ஒரு விஷயத்தையும் எந்த ஒரு வேலையையும் நன்கு ஆராய்ந்து பார்த்து யோசித்து பின் செயல்படவும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில நேரங்களில் நம்மாலேயே நமக்கு நடந்ததை நம்ப முடியாது. ஆனந்தம் அளவுக்கு அதிகமாக இருக்கும். நாம் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத நன்மைகள் வந்து சேரும். அளவிலா ஆனந்தம் என்பார்களே, அந்த அளவிலா ஆனந்தம் அப்போது ஏற்படும். இன்று உங்களுக்கு அது ஏற்பட இருக்கிறது. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவில் ஒரு சிறு விரிசல் ஏற்படலாம். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மூடு இருக்கும். சில நேரங்களில் அதை அடுத்தவர் கவனிக்க தவறுவதால் இந்த விரிசல்கள் ஏற்பட வாய்ப்பு ஏற்படும். அப்படிப்பட்ட ஒரு நாளாக இந்த நாள் இருப்பதால் அடுத்தவரையும் அடுத்தவர் நிலையையும் சற்று கவனித்து செயல்படுங்கள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். ஒரு நல்ல காரியத்தை, ஒரு மங்கள காரியத்தை நல்லபடியாக நீங்கள் நிறைவேற்றி முடிப்பீர்கள். மனதுக்கு சந்தோஷம் ஏற்படும். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொல்லைகள் வரும் நாள். வராமல் தடுக்க வழி இல்லை. அதை சமாளிக்கும் வழியை நீங்கள் தேட வேண்டும். இந்த நாள் சற்று எச்சரிக்கையுடன் நீங்கள் இருக்க வேண்டிய நாள்.
Thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு போட்டி பந்தயங்களில் வழக்கில் வெற்றி. இந்த நாள் உங்களுக்கு வெற்றி தரும் நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையில்லா ஒரு பழிச்சொல் என்று வருவதற்கு வாய்ப்பு உண்டு. உங்கள் மீது களங்கத்தை ஏற்படுத்த ஒரு சில முயற்சிகள் உக்கிரமாக செயல்படுகின்றன. நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாள் இந்த நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்களது புகழ் ஓங்கும் நாள். பலருடைய பாராட்டை இன்று நீங்கள் பெறுவீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கல்வி கேள்விகளில் நீங்கள் காட்டும் உங்கள் வித்தை செல்லுபடியாகும். ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். இன்றைய தினம் நல்லபடியாக கற்று உணர்ந்தவர் என்ற ஒரு பட்டம் உங்களுக்கு கிடைக்கலாம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு சிறு பிள்ளை கூட சரியாக செய்திருக்கும். இவ்வளவு பெரிய வயது விஷயம் அறிந்தவர் எப்படி இப்படி இந்த செயலை செய்தார் என்று உங்களை சுற்றி இருப்பவர்கள் கேட்கும்படி தேவையற்ற ஒரு வேலையை செய்து நீங்கள் கஷ்டப்படுவதாக காட்டுகிறது. இன்றைய தினம் உங்கள் சுகத்தை நீங்களே கெடுத்து கொள்வீர்கள் என்று வருகிறது. கவனம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் முயற்சி மற்றும் செயல் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல பலன்களை கொடுக்கும். நல்ல நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யாருக்கும் பயன் தராத ஒரு முயற்சியை தேவையான முயற்சி என்று எண்ணி நீங்கள் செயல்பட இருக்கின்றீர்கள் இன்று. கவனம் வேண்டும்.
அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அருமையான, இனிமையான, திறமையான உங்கள் பேச்சால் மற்றவர்களை நீங்கள் கவரும் நாள் இந்த நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் பேச இருப்பது யாருக்கும் புரியாது. இன்று நீங்கள் பேசுவது உங்களுக்கே புரியாது. அப்படிப்பட்ட நாளாக இந்த நாள் இருப்பதால் இன்று நீங்கள் பேசாமல் இருப்பது நல்லது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் நிலை உயரும் நாள். திறமையான உங்களது நடவடிக்கைகளால் ஒரு சில நன்மைகளை நடக்கச் செய்து இந்த புகழினை பெற்றுக்கொள்வீர்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த ஒரு வேலையும் ஒழுங்காக செய்ய முடியவில்லையே, முழுமையாக செய்ய முடியவில்லையே என்ற வருத்தம் இன்று உங்களுக்கு மேலோங்கி இருக்கும். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவீனம் சற்று அதிகம், தேவையற்ற செலவீனம் அதிகம். இந்த நாள் ஏதேனும் ஒரு பொருளை நீங்கள் காசு கொடுத்து வாங்கினால் அது தரமாக இருப்பதற்கு 10% தான் வாய்ப்பு உண்டு. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். வெளியிடத்திலிருந்து நீங்கள் எதிர்பார்க்கும் ஒரு நல்ல செய்தி வரும். ஒரு சிலருக்கு வாழ்க்கை முழுமைக்கும் ஒரு நல்லது நடக்கின்ற அளவுக்கு ஒரு செய்தி வரலாம். நல்ல நாள் இந்த நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை.
பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் உண்டு, லாபம் அதிகம் உண்டு. நீங்கள் என்ன விலை சொன்னாலும் போட்டி போட்டுக்கொண்டு அதை வாங்குவதற்கு பலர் இருந்தால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? அந்த பெருமையை இன்று நீங்கள் பெறுவீர்கள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தங்கத்தையே நீங்கள் கொண்டு சென்று விற்க முனைந்தாலும் நல்ல விலைக்கு உரிய விலைக்கு போகாது. இந்த நாள் லாப குறைவு, நஷ்டம் என்று உங்களுக்கு காட்டுவதால் அது சம்பந்தமான வேலைகளை ஒத்தி போடுவது நல்லது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி, நல்லது கெட்டது, பாவம் புண்ணியம் எதையும் காட்டவில்லை. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் செய்யும் தொழில் சம்பந்தமாக, செய்த தொழில் சம்பந்தமாக சாதகமான நற்பலன்கள் கிடைக்கும். இன்றைய தினம் உங்களது திறமை அங்கீகாரம் பெறும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தகுதி இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு சில செயல்கள் உங்களுக்கு இன்று நடக்க வாய்ப்பு உண்டு. தகுதியானவர் தான் நீங்கள், எப்போதுமே திறமையாக செய்யக்கூடியவர் தான் நீங்கள். ஆனால் இன்றைய தினம் அதே திறமையில் வேலை செய்வீர்களா என்பதே சந்தேகம். கூடுதல் எச்சரிக்கை தேவை. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் புகழ் கூடும் நாள். நீங்கள் செய்யும் ஒரு செயலால் நீங்களே எதிர்பாராத அளவுக்கு பலருக்கும் நன்மையை செய்கிறது. அதனால் உங்கள் புகழ் கூடும்.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிள்ளையார் பிடிக்க குரங்காயிற்று என்ற ஒரு பழமொழியை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். இது நல்லது என்று நினைத்து நீங்கள் ஒரு செயல் செய்ய, அந்த செயல் நீங்கள் எதிர்பார்த்த நல்லதை இன்று செய்யாது. சற்று கவனம். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்குண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.